சுமதி, சுமதியா இது? அடே அப்பா, ஐயோ வெக்கம்மா. ஆடாடாடாடாடாடா, நீ பிறந்து இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது வெக்கப்பட்டிருக்கியா? புடவைய கட்டின உடனே இந்த வெக்கம் எங்க இருந்துதான் இப்படி வந்ததோ? ஐயோ வெக்கப்படுறியே, ஐயோ இந்த சந்தோஷத்தை என்னால் தாங்க முடியலையே. நான் இப்ப உடனே சுத்து போட்டாகணும். இதெல்லாம் பத்தாது. பட்லி.
வாங்க வாங்க.
வணக்கங்க. என் பேர் நடேசன், நான் தான் ரிட்டையர்ட்.
அடே, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அந்த காலத்துல கேசுகளை ஓடி ஓடி பிடிச்சவராச்சே. உட்கார்ந்து பேசலாம். என்ன விஷயமா வந்தீங்க
மிஸ்டர் வேலனை பத்தி.
சார்? இங்க எதை பத்தி வேணாலும் பேசுங்க, அந்த பயலை பத்தி மாத்திரம் பேசாதீங்க.
ஏன் சார் கோவப்படுறீங்க? என்ன இருந்தாலும் அவர் உங்க பிள்ளை தானே சார்.
இல்ல பின்ன என்ன சார், எனக்கு இருக்கிறத 3 பசங்க. ஒருத்தன் அமெரிக்காவில பிசினஸ் கவனிச்சுக்கிறான், இன்னொருத்தன் துபாயில குப்பை கொட்டுறான். இங்க இருக்கிற மில்லுகளை எல்லாம் இந்த வேலனை கவனிச்சுக்க சொன்னா எனக்கு இசையில தான் விருப்பம்னு மெட்ராஸ் போயிட்டான் சார். போடா கழுதைன்னு தண்ணி தெளிச்சு விட்டேன்.
ஓஹோ, இதானா சார்? இதுக்கு ஏன் சார் கோவப்படுறீங்க? இசையில ஆர்வம்னு வந்துட்டா
இழிஞ்சது போங்க. நீங்க என்ன அவனுக்கு சப்போர்ட்டா? இசையில விருப்பம் உள்ளவெல்லாம் இசை ஞானி ஆயிட முடியுமா? போய் அவனுக்கு புத்திமதி சொல்லி அனுப்புங்க சார்.
அப்போ நான் வரேன் சார். உங்க பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
<laughs> என் பையன் விஷயத்துல சந்தோஷப்படுற ஒரே ஆள் இவர் தான் போல இருக்கு. அடாடாடா, என்ன பணிவு, என்ன அடக்கம் ஒடுக்கம், கும்பிட்டுக்கிட்டே வர்றானுங்க. தேர்தல் நிக்க போறானுங்களா?
ஐயா, தெய்வம் மாதிரி இருந்து இந்த காதல் கவராம காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
என்ன நன்றி 5 பேர் சொல்றீங்க? நீ ஒருத்தன் தானே சொல்லணும். பொண்ணு பேர் பாஞ்சாலியா?
இல்லைங்க, சுமதிங்க. பாத்தீங்களாடா, உங்களால சுமதிக்கு கெட்ட பேரு.
பாஞ்சாலி நல்ல பேர் தானே.
ஐயா, உங்களுக்கு நாங்க ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்.
கஷ்டம்னு யார் வந்தாலும் அவங்க கஷ்டம் தீர்றதுக்கு வழி செய்யறது தான் என் குணம்.
இருந்தாலும் இவ்வளவு பெரிய மனுஷரை பொய் சொல்ல வச்சுட்டோமே.
501.
ஏன்டா அவர்கிட்ட போய் பார் சோப் எல்லாம் கேக்குற?
அவன் 501வது பொய்ய சொல்றானா? ஐயா, 500 பொய்ய நாங்க சொல்லிட்டோம், 501வது நீங்க சொல்ல வேண்டி வந்துருச்சேங்கிறதா எங்களுக்கு.
காபி கேளு.
இல்ல ஒண்ணு இல்லைங்க, அசிங்கமா ஐயா ஏதோ கேக்குறான்.
கேளு, குடிச்சிட்டு போலாம்.
போடா வரேங்க.
வாங்க வாங்க.
ஏய், புடவை கட்டி பொட்டு வச்சு இப்படி ஆளே மாறிட்டியே. எப்ப பார்த்தாலும் கலாட்டா பண்ணிட்டு இருந்த வேலை இப்படி உன்னை அடியோட மாத்துவார்னு நான் நினைச்சே பாக்கலடி.
யாரு யாரு?
வேற யாரும் இல்ல தாயம்மா, அந்த வேலந்தான்.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு பூச்செண்டு கொண்டு வரும்போது என் விரல்லையே டிங் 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 பும்னு மீட்டினானே அந்த பையன் தானே? அடிய ராஜாத்தி, உன் மனசுக்குள்ள கோட்டை கட்டி குடியிருக்கிறவன் அந்த வேலன் தான். இத்தனை நாள் நீ என்கிட்ட சொல்லாமே இருந்துட்டியே. ஓ, நான் உன் கூட
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
சுமதியை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப நாளா திட்டம் போட்டு நல்லவன் மாதிரி நாடகம் ஆடிட்டு இருந்தேன். தாயம்மாவையும் சுமதியோட மாமாவையும் என்னால ஏமாத்த முடிஞ்சதே தவிர சுமதியை என் பக்கம் இழுக்க முடியல. அவ வேலனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்கன்னா அவனை இல்லாம பண்ணிடுறான்.
அவசரப்படாத. அவன் யாரோ கோயம்புத்தூர் கோடீஸ்வரன் வீட்டு பையனா. ரொம்ப ஜாக்கிரதையா டீல் பண்ணணும்.
எனக்கு ஆரம்பத்திலேயே டவுட் தான். சும்மா ஒரு பொண்ணை போய் நொய்யி நொய்யின்னு நோண்டிட்டு இருந்தா அவ எப்படி லவ் பண்ணுவா? கேட்டா டெக்னிக்கல் முரட்டு குதிரை அது இதுங்கிறது. What I am telling you? என்னடா கோக்காம டெல்லிக்கு பீஸ் பீஸ் ஆக்கி போடுவேன். No man, too much.
டேய் வேலா, இந்த கடலாலையவே பார்த்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? ஊருக்கு போய் விவசாயத்தையாவது ஒழுங்கா பார்க்கலாம் இல்ல?
டேய், இந்த கடல் அலை ஓஞ்சாலும் ஓயும், என்னோட லட்சிய அலை ஓயாது.
அந்த குரங்கு குச்சியை வச்சுட்டு நிக்குதுல்ல, அது கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க, நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சார், இந்த கல்யாணத்துக்கு நீங்க அவசியம் வந்துடணும். இந்தாங்க.
கண்டிப்பா வந்துடுறேன்.
நீங்க தான் இந்த கல்யாணத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கணும்.
கண்டிப்பா வாசிடுறேன். ஆமா, மொத்தமா உங்க 4 பேருக்கு கல்யாணமா?
ஐயா, எங்க நாலு பேத்துக்கு இல்ல சார், சுமதிக்கு. அப்போ வேலை சரி கூட்டிட்டு வந்துருங்க.
டேய் பூச்சி, இங்க பாருடா. டேய் மனோ, இங்க பாருடா. டேய் வேலா, இங்க பாருடா.
சிங்கார வேலா, ஐ ஆர்டின்ல அம்பு விட்டு யூ போட்டிருக்கு. I love யூன்னு அர்த்தம்.
I love you.
இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ், வேலம் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ், நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி. காவேரி அல்ல அணை போட்டுக் கொள்ள இந்த காதல் விலைவாசி போலே விஷம் போல ஏறும் இந்த பாடல். கேட்காத ஒன்று கேட்கின்ற நேரம் என்று வா வா. பார்க்காத அறிவும் ஒன்று பார்க்கின்ற வேளை என்று வா வா. பயமிட்டு ஒரு புரட்சி நடத்தலாம். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்னு இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலம் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி.
புரட்சி நடத்தலாம். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலன் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி.
ஏன்பா நடேசா, உன் தங்கச்சி பொண்ணுக்கு என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே? எனக்கும் கோடி கணக்குல சொத்து இருக்கு, ஒரே பையன். அவன்கிட்ட என்ன ஒரு கெட்ட பழக்கம், கொஞ்சம் குடிப்பான், அவ்வளவுதான்.
இனிமே அந்த பேச்சுக்கே இடமில்லை. நம்ம கோயம்புத்தூர் காளியண்ண கவுண்டர்ல அவரது மூணாவது மகன் வேலனுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
எந்த காளியன கவுண்டரு?
அந்த எஸ்கே மில்ஸ் காளியண்ண கவுண்டரியா?
எஸ்கே மில்ஸ் காளியன கவுண்டருக்கு 2 பசங்க தானே? ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே.
அட, இவன் மூணாவது பையன்யா.
மூணாவது பையனா? அவருக்கு ஏதியா 3 பசங்க? உன்னை எவனோ நல்லா ஏமாத்திருக்கா, நீயும் நல்லா ஏமாந்துருக்க. காளியண்ணன் கவுண்டருக்கு 3 பசங்கன்னு வெளியே போய் சொன்ன, நீ எல்லாம் ஒரு போலீஸ் அதிகாரியான்னு உன்னை கிண்டல் அடிப்பானுங்க.
மாமோய்
ஏய்
வாங்க சார். நீங்க கல்யாணம் பேசி முடிக்க வருவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் சார்.
வேலன், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
வாங்க சார், உட்காருங்க சார்.
நோ, நான் உட்காரத்துக்காக இல்ல. மிஸ்டர் வேலன், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நீங்க யாரு
சார் நான் காளியண்ண கவுண்டர் மகன் இல்லை சார்.
அப்படின்னா
பொள்ளாச்சி ஊரு, விவசாயம் தொழில். சார் மகாலட்சுமி அம்மா பேரு.
இதை நான் எப்படி நம்புறது?
அது உங்க இஷ்டம் சார்.
வேலன், சுமதி அப்பா அம்மா இல்லாதவ, பெரிய சொத்துக்கு சொந்தக்காரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் மனசு நீ கெடுத்திருக்க.
இல்ல, சுமதியை நான் விரும்பினது நிஜம், அவளை அடைய ஆசைப்பட்டது நிஜம், அதுக்காக சில பொய்களை சொன்னது நிஜம். ஆனா எப்ப எங்க ரெண்டு பேர் மனசும் ஒண்ணு பட்டுச்சோ அப்பவே உண்மையை நான் சொல்லிட்டேன்.
நோ, நீ ஒரு பித்தலாட்டக்காரன், புழுக அயோக்கியன். சுமதியை ஈஸியா ஏமாத்திடலாம், நான் ஏமாற மாட்டேன். இப்பவே நீ இந்த ஊரை விட்டு போயாகணும். இனிமே சுமதியை சந்திக்கவே கூடாது.
எனக்கு உத்தரவு போட நீங்க யார் சார்? நீங்க ஏதாவது பேசணும்னா சுமதி கிட்ட பேசுங்க. நான் சுமதியை காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஊருக்கு திரும்புவேன்.
நடக்காது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்காது, நடக்கும் விட மாட்டேன்.
நடக்கும், நடந்தே தீரும்.
சேலஞ்ச் பண்றியா? இனிமேதான் என் சுயரூபத்தை நீ பார்க்க போற. பாரு.
அங்கிள், அது எனக்கு தெரியும். அவர் கோயம்புத்தூர்காரர் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய பணக்காரர் இல்லைங்கிறதும் எனக்கு தெரியும். அவரே என்கிட்ட சொல்லிட்டாரு. அவருக்கு பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அவங்க அம்மா பேரு லக்ஷ்மி.
அவன் பார்வதி மகன் இல்லைங்கிறதா எனக்கு அப்பவே தெரியுமே.
ஆமா அங்கிள், அதனாலதான் நான் அவரை மனப்பூர்வமா விரும்பினேன்.
உண்மையான காதலுக்கு சில பொய்களை சொல்றது தப்பில்லை அங்கிள்.
அது உண்மையான காதலா இருந்தா நீ ஒரு பெரிய கோடீஸ்வரி, எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு, இதெல்லாம் அடையறதுக்காக அவன் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறான்.
உத்தியோகத்துல இருக்கும் போது வேலை செய்யாத மூளை ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
தாயம்மா,
அதுவும் ஒழுங்கா வேலை செய்யுதோ என்னமோ.
உனக்கு ஒண்ணு தெரியாது. இந்த சுமதிய எவனாவது ஏமாத்திர முடியும், நானும் பார்த்துறேன்.
அங்கிள்.